வணக்கம், நான் உங்கள் அபிஜித். நாம் தமிழர் கட்சிக்கிட்டேருந்து இந்த விவசாய சின்னத்தை பறிச்சிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி இதோட வந்து அழிஞ்சு போயிடும், அவங்களுக்கு இந்த தேர்தலில் எல்லா இடங்களையும் தோற்றுருவாங்க, மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திப்பாங்க, அவங்க உளவியல் ரீதியாக மிகப்பெரிய சோர்வுக்கு ஆளாயிருவாங்க அப்படின்னு எதுவும் நினச்சி இந்த வேலையை பார்த்தாங்களான்னு தெரில. ஆனால் அவங்க பார்த்த அந்த வேலை, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை முடக்கணும்னு சொல்லி பார்த்தாங்க இல்லையா, இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி பேசுபொருளாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த சின்னம் வந்து முடக்கப்பட்டது அல்லது வேறொருவருக்கு மாற்றி கொடுக்கப்பட்டது அப்படின்னு தான் சொன்னோம். இந்த நல்ல உள்ளங்கள் இருக்கு இல்லையா, நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கடுமையாக இரவு பகலாக போராடினாங்க இல்லையா, இந்த நல்ல உள்ளங்களுக்கு நம்ம இந்த பதிவின் மூலமாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எப்போதும் போல நாம் தமிழர் கட்சிக்கு இந்த விவசாய சின்னம் கிடைச்சி தேர்தலை சந்திச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இது வழக்கமான ஒரு சராசரி தேர்தலாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த சின்னம் முடக்கப்பட்டது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, நான் நீண்ட நாட்களாகவே களப்பணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். எப்போதும் போல் சின்னம் நமக்கு விவசாய சின்னமே கிடச்சிருக்குன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவோம், பிட் நோட்டீஸ் அடிப்போம், போஸ்டர் அடித்து ஊர் ஊருக்கு ஒட்டுவோம், தெருமுனை கூட்டங்கள் போடுவோம், அப்படியே ஊர் ஊராக போய் வீடு வீடாக போயிட்டு பிட் நியூஸ் பிட் நோட்டீஸை கையில் கொடுத்து, அம்மா எங்களுக்கு வந்து இந்த சின்னத்தில் வந்து போட்டுருங்க, நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லி பேசுவோம். வீடு வீடாக போய் கேம்பெயின் பண்ணுவோம். அவங்களும் வந்து பெரியவங்களாம் வாங்கி பார்த்துட்டு, என்னப்பா நாம் தமிழர் கட்சியா, விவசாய சின்னமா, சரி காலை போட்டுருவோம், ஓட்டை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் யார் போய் அவங்க வீட்டில் போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலும் ஆ சரிப்பா போட்டுருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வீடு தேடி வரவங்கள வந்து நம்ம வந்து ஏமாற்றக்கூடாது, ஒரு மரியாதைக்கு நம்ம வந்து பேசணும் அப்படின்ற விதத்தில் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் தேர்தல் முடிஞ்சது தான் தெரியும் யார் யார் நம்மளுக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்றது. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட சின்னம் கிடையாது, நம்ம போய் நம்ம வீடு வீடாக டோர் கேம்பெயின்லாம் எதுவும் பண்ணலை. ஆனால் இந்த சின்னம் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் இங்கே வேலை பார்த்துட்டே இருக்காங்க. சின்னமே இல்லாமல் இங்கே ஒரு கட்சி வந்து வேலை பார்க்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் மிகப்பெரிய அளவில் பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுவும் மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுபோக இவங்க அந்த சமூக வலைதளங்கள் மற்றும் அந்த தொலைக்காட்சிகள் மூலமாக இந்த நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்கல அப்படின்றது அதை ஒட்டி நடக்கக்கூடிய விவாதங்கள் எல்லாமே மக்கள் வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து களத்திலே எங்களால் வந்து பார்க்க முடியுது. என்னென்னா இதற்கு முன்னாடி கையிலேயே போய் நோட்டீஸை கொடுத்தாலும் அவங்க பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது கூட கூப்பிட்டு, தம்பி என்ன அவங்களுக்கு விவசாய சின்னம் இப்போ கிடைக்கலையாம்ல, இப்போ அது எது கிடைக்குமா, என்ன கேஸ் கீஸ் எதுவும் போடுறீங்களா, இல்லை வேறு எதுவும் சின்னம் கொடுத்தா என்னையா பண்ணுவீங்க, எதுவும் நல்ல சின்னம் எதுவும் கிடைக்குமா, வேறு எதுவும் நல்ல சின்னம் எதுவும் இருக்கா அப்படின்ற போது அவங்களே வந்து சாதாரண பொதுமக்களே வந்து ஆர்வமாக வந்து நம்மக்கிட்ட கேட்குறது, நம்ம உறவினர்களில் கேட்குறத வந்து பார்க்க முடியுது. அதுபோக மாற்று கட்சி நண்பர்கள், நம்மளுக்கு திமுக அதிமுக இருக்கிற உறவுகள்லாம் கிண்டலும் கேலியுமா வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. என்னப்பா சின்னம் கூட உங்களால் காப்பாற்றிக்க முடியல, நீங்கள் எப்படியா நாட்டை காப்பாற்ற போகிறீங்க அப்படின்வாங்க. அப்போ ஒழுங்காக ஒரு என்ன சின்ன பசங்க மாதிரி வேலை பார்த்து விட்டீங்க, நல்லா வந்து கரெக்டாக போய் வா பார்த்து சின்னத்தை வாங்குறது இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்படி அவங்க கிண்டலும் கேலியுமா நம்மகிட்ட பேசினாலும் இவங்களுக்கு விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை இவங்களுக்கு வேறு சின்னம் கிடைச்சா அதை எப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்ற ஆர்வம் அவங்க டீம் இருக்குது. இப்போ மக்களுக்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்க போகுது அப்படின்றதுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா அவங்க எ அவங்க வந்து கிரகிச்சுக்கொள்ள புதிதாக வரக்கூடிய ஒரு சின்னத்தை வந்து அவங்க உள்வாங்கிக்கொள்ள தயாராக இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். இதன் மூலமாக நம்ம எளிதாக மக்களிடம் கொண்டு போய் இந்த சின்னத்தை வந்து சேர்த்திட முடியும். அவங்களும் அதை எளிதாக உள்வாங்கிக்குவாங்க. இது வந்து உளவியல் ரீதியாக, ஏன்னா எதை எதிர்பார்க்குறோமோ அதை நம்ம எளிதாக உள்வாங்கிக்கிறோம் இல்லையா, அது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே எந்த சின்னம் கிடைத்தாலும் இந்த தேர்தலில் மக்களிடம் அதை கொண்டு போய் சேர்ப்பதில் எந்தவித தொய்வும் இருக்காது. அதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட மிகப்பெரிய ஒரு I T wing இருக்குது. அதை வைத்துக்கொண்டு நம்ம ஒரு சில மணி நேரங்கள்லேயே தமிழ்நாடு முழுக்க நம்ம சின்னத்தை வந்து கொண்டு போயிட முடியும். அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக இதையும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்குது அப்படின்றத தொலைக்காட்சியிலும் ஒரு விவாத பொருள் ஆக்குவாங்க. அதை நாம் தமிழர் கட்சியை ஆக்க வைப்பாங்க, அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. எனவே அதன் மூலமாகவும் இந்த முறை வந்து நம்ம எளிதாக சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட முடியும். இதான் சொல்கிறேன்ல, இவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாத பண்ணாங்கன்னு தெரியல. இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இது எப்படி இங்கே உழைக்கக்கூடிய நம்ம கட்சி களப்போராளிகள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, அதே மாதிரி தான் இது ஒரு வழக்கமான தேர்தலாக இருந்திருக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் இது எம்பி தேர்தல், ஒரு எம்எல்ஏ தேர்தலாக இருக்கோ அல்லது லோக்கல் பாடி தேர்தலாக இருக்கோ அல்லது ஒரு இடைத்தேர்தலாக இருக்கோ இது உற்சாகமூட்டக்கூடியதாக இருக்காது. வழக்கமாக வந்து நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், சரி எப்போதும் போல் நம்ம ஊர் ஊராக போய் கேம்பெயின் பண்ணுவோம், போஸ்டர் அடிப்போம், மேடைகள் போட்டு பேசுவோம் அப்படின்ற அளவு தான் போயிருக்கும். ஆனால் வந்து இவங்களை வந்து இப்போ தூண்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இவங்க பாரா நம்ம சின்னத்தை முடக்கிட்டு எவ்வளோ நல்ல சின்னம் அதை வந்து முடக்கிறாங்க, இவங்க நம்மளை வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, இவங்களை பாரா என்ன பண்ணலாம் ஒரு கை பாத்துரும்டா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு முன்பு இருந்ததை விட எப்படி ஈரோடு இடைத்தேர்தலில் எவ்வளோ உற்சாகமாக உழைத்தாங்களோ அதே உற்சாகம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் மத்தியில் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வா இவங்களாம் நம்மளாம் அந்த தேர்தலை பார்த்துறோம், வெற்றி தோல்வியெல்லாம் அடுத்து, ஆனால் இந்த தடவை இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படின்ற அளவில் ரொம்ப கடுமையாக உழைக்கிறத பார்க்க முடிஞ்சு. இப்போ எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட திரும்பினாலும் நாம் தமிழர் கட்சி இது போஸ்டர் தான். நீங்கள் எந்த பக்கம் போனாலும் பச்சை கலர் மேக்ஸிமம் வந்து பச்சை கலரில் அடிப்பாங்க. நாம் தமிழர் கட்சி போஸ்டர் தான் எல்லா ஊர்கள்லையும் இருக்குது. எல்லா ஊர்கள்லையும் சின்ன உறுதியாளனாலும் கூட தெருமுனை கூட்டங்கள் தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. வீடு வீடாக போய் கேம்பெயின் பண்ணுறது, இந்த பேருந்துகளில் போய் கேம்பெயின் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த அவங்க எப்படி சொல்லி கேம்பெயின் பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்னம் வரும், அந்த சின்னத்தில் எங்களுக்கு வாழ்க்கை செலுத்திருங்க, விவசாய சின்னம் கிடைச்சாலும் எங்களுக்கு நல்லது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ மக்கள் மத்தியிலே ஒரு ஆர்வம் வருது, இவங்களுக்கு என்ன சின்னம் வரும் அப்படின்ற மாதிரி மக்களும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். அதே போல் நாம் தமிழர் கட்சியினரும் இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னோம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அண்ணாமலையை பற்றி பேசுனது, அண்ணாமலை ஒரு முக்கியமான காரணம், பிஜேபி ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி பேசுனது, அவங்க வாயை புடுங்கினது, அதன் மூலமாக ஒரு விவாதத்தை ஏற்படுத்தினது, இது எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல ஒரு பப்ளிசிட்டியை கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ அன்னை வாட்டில் நாம் தமிழர் கட்சியினர் சரி இந்த சின்னம் முடக்கப்பட்டுச்சா, சரி விடு, வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல சின்னம் வாங்குவோம், வாங்கிட்டு நம்ம தேர்தலை சந்திப்போம், நம்ம வந்து கட்சியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், உழைப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்ற அளவில் மட்டும் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு இம்பாக்ட் வந்திருக்காது. என்ன பண்ணாங்க, வா கோர்ட்டுக்கு போவோம், சண்டை போடுவோம், கிடைக்குது கிடைக்கல நம்ம போய் முட்டி மோதி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி உள்ளே போய் அடிச்சு முட்டி மோடுறது, எல்லாத்தையும் அங்கே என்ன பிரச்சனை இருக்கோ அதை வெளிப்படையாக மக்களிடம் பேசுவது, பொது ஊடகங்களில் பேசுவது, இதன் மூலமாக இங்கே இன்னும் கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க, இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அண்ணாமலையை உள்ளே இழுத்து விட்டதுன்னா அதனுடைய காரணம். இப்போ அண்ணாமலை வந்து ஒரு பதில் சொன்னார், நாம் தமிழர் கட்சியினர் தான் தப்பு பண்ணிட்டாங்கன்னு. உடனே இப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன் பாக்யராஜ் அவர்கள் இன்னும் தெளிவாக இங்கே பாருங்க, இந்த மாதிரியான விதிமுறைகள் தான் இருக்குது, ஆனால் இவங்க இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாமல் எங்களை வஞ்சிச்சுட்டாங்க, எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க, எங்களை வந்து திட்டமிட்டு எங்களுக்கு இந்த சின்னம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் மக்கள் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுபோல ஆளும் கட்சியின் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி, எதிர்கட்சியின் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி, பிஜேபியின் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி, இது எல்லாமே சேர்ந்து இந்த கட்சி இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக அமையும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எப்படி பார்த்தாலும் இவங்க எல்லாரும் ஒரு கூட்டு சதி பண்ணி தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் கிடைக்க விடாமல் செஞ்சிருக்காங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. கேட்டால் நீங்கள் முன்னாடி போய் பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முந்துவோருக்கே முதலிடம் அப்படின்னு சொல்வதற்கு இது ஒன்றும் ஆடி தள்ளுபடி கிடையாது. ஜனநாயகபூர்வமாக நடக்கக்கூடிய தேர்தல். அப்போ எல்லோரும் நீங்கள் சமமாகத்தான் பார்க்கணும். அதில் யாருக்கு அது கிடைக்கிறதுக்கான தகுதி இருக்கோ அவங்களுக்கு அந்த சின்னத்தை வந்து கொடுத்துருக்கணும். அதை விட்டு நான் முந்துவோருக்கு முதலிடம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ தேர்தலில் வந்து யார் முன்னாடி வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்களோ அவங்க வெற்றி பெற்றவங்களை அறிவிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுமா? இது எவ்வளோ ஒரு கேலிக்கூத்தான ஒரு பேச்சு. ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல வேண்டும், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி புறக்கணிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி இதில் துளியும் ஜனநாயகமோ நேர்மையோ இல்லை அப்படின்றதான் ஒத்துக்கணும். ஏன்னா தெரியும், இப்போ பிஜேபி தான் வந்து என்ஐஏ கண்ட்ரோல் பண்ணுது, இன்கம் டேக்ஸை கண்ட்ரோல் பண்ணுது, சிபிஐ கண்ட்ரோல் பண்ணுது. சொந்தமாக தேர்தல் ஆணையம் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சினா அது பிஜேபி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சொந்தமாக வந்து அவங்க தேர்தல் ஆணையம் வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுடைய தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஜனநாயகம் அப்படின்னா கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கட்சி தான் பிஜேபி கட்சி. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இப்படியெல்லாம் நடக்கும். இதையெல்லாம் கடந்து தான் நம்ம வெற்றி பெற வேண்டும், மக்களிடம் நம்ம ஒன்று சேர வேண்டும். எனவே இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.